இன்றைக்கி சவுதியில் சூடு புழுக்கம்னு பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் காலையில் ஒரு ஒம்பது பத்து மணி தான் ஆகுது.
Sekara.
பாருங்கள், பயங்கர சூடு புழுக்கம், நிற்க முடியல, செய்ய முடியாமல் நாங்கள் எங்கள் பாட்டில் என்ன செய்யணும், கீழே உட்காந்துட்டோம். வண்டிக்கு சொல்லிட்டோம், வண்டி வந்தோடனே ரூமுக்கு போக வேண்டியதான். இப்படி தான் இருக்குது.
ज़्यादा रोतुआ ज़्यादा रोतुआ आइया।
இன்னும் இவன் முடியாமல் எனக்கு முடியலன்ட்டு அந்தால உட்காந்துட்டான். இப்படி தான் எல்லாருக்கும் இருக்குது. இனி போக வேண்டியது அப்படி தான். நாலஞ்சு நாளாக இப்படி தான் இருக்குது. இங்கே கிளைமேட்டு இந்த மாதம் இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது.
अब ये मद्रास का है।
என்ன செய்ய முடியும்?
स्कूटी का काला अभी गिर गया, पूरा आदमी अटका नीचे।
कुल्लु नफर ताबान कुल्लु नफर वाजिद हरारा वाजिद हरारा कुल्लु नफर ताबान।
अभी वो मुश्किल है भाई, क्या करेगा।
சூடும் புழுக்கமும் சேர்ந்துச்சுன்னா அது இடமே ஒரு மாதிரி ஆயிரும். பாருங்கள், என்ன வெயில் அடிக்கு பாருங்கள். இதே நம்ம ஊரில் நெல்லை விற்றா எப்படி இருக்கும், அந்த மாரி ஒரு மாதிரி இருக்கும்.